ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு. இது ரொம்பவே ஈஸி, ரொம்ப டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு, நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் அதுவும் சேர்த்திக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது கூட கடுகு, லைட்டாக வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையுமே உள்ளே சேர்த்திக்கோங்க. ஸோ இது வதங்கி வரட்டும். இது வெங்காயம் வதங்குற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்திக்கலாம். நீங்கள் புளி வந்து போடுறீங்க அப்படின்னா தக்காளியை கம்மி பண்ணிடுங்க. இல்லை எனக்கு தக்காளி மட்டுமே போதும் அப்படின்னா புளியை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நான் இதுக்கு வந்து புளி வந்து சேர்க்க மாட்டேன். நீங்கள் வேணும்னா தக்காளி கம்மி பண்ணிவிட்டு புளி சேர்த்திக்கோங்க. ஸோ தக்காளி உள்ளே சேர்த்திட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா தக்காளி வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா காய், அதெல்லாம் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. அப்போ தான் இந்த காயும் நல்லாவே வதங்கி வரும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கியிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்குறதெல்லாம் சேர்த்திக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட என்ன மிளகாத்தூள் நீங்கள் நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதே சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, நான் வந்து ஒரு தொக்கு மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த செமி கிரேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நான் வந்து பண்ணுறதுனால லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா காய் வேகிற வரைக்கும் மூடி வச்சுருங்க. ஸோ இது நல்லா வெந்து வரட்டும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி நல்லா காயுமே நல்லா வெந்திருக்கு. இப்போது ஃபைனலாக பெருங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா அந்த குழம்பாக இருந்தாலும் கிரேவியாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், தண்ணியுமே வற்றிருச்சு. இதுக்கப்புறமா தான் மெயினாக ஒரு விஷயம் சேர்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா தேங்காவை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃபைனலாக அது மேலே தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டிங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிரும். இது கூட கத்திரிக்காவும் இருந்ததுன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா கத்திரிக்காய் போட்டோன்னா நல்லா மசிஞ்சு நல்லாயிருக்கும். அது இல்லாதனால இந்த ஸ்டேஜில் இருக்குது. அவ்வளோதான். எடுத்து வச்சு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.